திருவாசகத்தில் இருக்கிற நெடும் பாடல்கள். நமக்கு பழைய காலத்திலிருந்தே சின்ன சின்ன பாடல்கள் தொகுப்பும் நெடும் பாடல்களின் தொகுப்புமாகத்தான் தமிழ் இலக்கியம் இருந்திருக்குது. தமிழ் இலக்கியத்தில் பத்து பாட்டு எட்டு தொகைன்னு சொல்லுவாங்க. பத்து பாட்டு எல்லாமே நெடும்பாட்டு, ஒரு பாட்டு ஒரு நூல். அதை போல் பத்து பாட்டு சேர்ந்தது பத்து பாட்டு என்ற தொகை. எட்டு தொகைன்னு இருக்குங்க, அதிலெல்லாம் சின்ன சின்ன பாட்டு. சின்ன சின்ன பாட்டுனா முப்பது வரி நாற்பது வரைக்கும் மேலேயும் உண்டு, மூணு வரியோட முடிகிற பாட்டும் உண்டு. அதுக்கு தகுந்தால பிரிச்சிருக்கிறாங்க. அது போல் நம்ம மாணிக்கவாச சுவாமிகள் பாடின பாடல்களில் நெடும் பாடல்களாக இருந்தவை முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இந்த வரிசையில் தான் பாடினார் என்பது கருத்து கிடையாதுங்க, அதனால் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பாடின வரிசை இது ஒன்று. அது இப்போ கணக்கு எடுக்கவும் முடியல. ஒவ்வொரு புராணத்தில் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போல்லாம் நாம் தேவாரத்தை வந்து வரலாற்று முறை தேவாரம்னு ஒரு தொகுப்பு போடுறோம். அதுக்கு மேலே பன்முறை தலைமுறைன்னு தான் இருக்கும். இப்போ வந்து வரலாற்று முறைன்னு ஒன்றை பிரிச்சுக்கிட்டு அந்த தேவார ஆசிரியர்கள் தலையாத்திரை எங்கே தொடங்கி எந்த தலத்துக்கு போனாங்க, அடுத்தாப்புல எந்த தலத்துக்கு போனாங்க, அந்த வரிசைப்படியே சொல்கிறதுங்கிற ஒரு வழக்கத்தை வச்சுருக்கிறோம். அதை மாதிரி நம்ம திருவாசகத்துக்கு ஒரு தொகுப்பு பண்ணுறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டும். மா நம்ம மாணிக்கவாச சுவாமிகளுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய புராணங்கள் நாலஞ்சு புராணங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதிகம் என்ன இடத்துல பாடினது என்ன இடத்துல பாடினது மாற்றி மாற்றி தான் சொல்லியிருக்குது. இன்னதுக்கு பின்னர் இன்னது பதிகம் பாடினார் என்று சொல்லுவதற்கும் வாய்ப்பு இல்லை. இப்போதைக்கு என்னன்னு கேட்டால் பாட்டுக்களினுடைய அமைப்பு வரிசை, அதாவது நெடும்பாட்டு, அது நாலு, அந்த நாலும் ஒன்றா வச்சாச்சு. நம்ம த சங்கத்தொகை நூலில் இருக்கிற பத் பத்து பாட்டு போல். இனிமே வருவது சின்ன சின்ன பாட்டுகள். சின்ன சின்ன பாட்டுகள்லையும் பல பாட்டுகள் சேர்ந்த ஒரு முழு பிரபந்தம் உண்டு. அதை மாதிரி இருக்கிறத ஒரு ரெண்டு பகுதி நம்ம மாணிக்கவாசகன் பாடியிருக்கிறார். அதில் ஒரு பகுதி தான் திருச்சதகம் என்பது நூறு பாடல்களால் ஆனது. அதுக்கு அடுத்தாப்புல ஐம்பது பாடல்களால் ஆன ஒரு தொகுப்பு, அதுக்கு நீத்தல் விண்ணப்பம். இந்த ரெண்டும் பிரபந்தம் என்ற முறையில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கு பின்னால் வருவதெல்லாம் பிரபந்தமாகவும் சொல்லலாம், பதிகம் என்று சொல்லலாம். பதிகமும் பிரபந்த வகையில் ஒன்று என்று தான் பிற்காலத்து பாட்டிய நூல்கள் சொல்லியிருக்கின்றன. பாட்டியல் அப்படின்னு தமிழில் ஒரு இலக்கண நூல் உண்டு. அது சிறு பிரபந்தங்களுக்கு இலக்கணம் சொல்லக்கூடியது. அதில் பதிகம் என்பதற்கும் இலக்கணம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பத்து பத்து பாடலாக பாடின பதி பகுதிகளும் உண்டு, இருபது இருபது பாடல்களாக பாடின பதிகம் பகுதிகளும் உண்டு. அந்த முறைப்படி இதை அமைத்திருக்கிறார்கள். அதில் நூறு பாடல்களால் ஆன பகுதி, அதை சதகம் என்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம். திரு என்பது இயல்பா நம்ம திருவாசகத்துக்கு திரு என்று அடைமொழி போடுற மாதிரி சதகம் என்பதற்கு திரு என்று அடைமொழி போட்டிருக்கிறார்கள். திருவாசகம் என்பதில் திரு என்ற அடைமொழியினுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முதல் வகுப்பிலேயே சொல்லி காட்டியிருக்கிறேன்.
அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இப்போ இந்த சதகம் என்ற நூலுக்கு திரு என்ற அடைமொழி போட்டு திருச்சதகம், திருவினை விளைவிக்கக்கூடிய சதகம். சதகத்துக்கு திரு உயர்வை கொடுக்கிறது அப்படின்னு. திரு என்பது சிவானுபூதியாகிய செல்வம். சைவ சித்தாந்தத்தை பொறுத்தவரையிலும் எங்கே வந்தாலும் திரு என்றால் சிவானுபூதியாகிய செல்வம் என்று பொருள் பண்ணிக்கொள்ள வேண்டும். எனவே சிவானுபூதியாகிய செல்வத்தை விளைவிக்கக்கூடிய நூறு பாடல்களின் தொகுதி சதகம் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்வோம். சதம் என்ற சொல்லினுடைய அடியாக வருவது சதகம் என்பது. இன்னொன்று, நூறு பாடல்களையும் ஒரே மாதிரியா பாடிக்கொண்டு போறது உண்டு. அதுக்கு மாலைன்னு பேர். இப்போ சோணசைல மாலை சிவபிராசாமி பாடினது, அது நூறு பாட்டு ஒரே மாதிரியா போயிட்டு இருக்கும். அப்ப நூறு பாடல்களால் ஆனதெல்லாம் சதகம் என்ற பெயரால சொல்லி விடுகிற வழக்கம் இல்லை அப்படிங்கிறத நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். எத்தனையோ வகையான பிரபந்தங்கள் நூறு பாடல்களாலே ஆனவை இருக்கின்றன. இதுக்கு சதகம் என்று ஏன் பெயர் சொல்லுகிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த சதகம் என்பதை விட இதுக்கு இன்னொரு பெயர் ரொம்ப பொருத்தமான பெயர். ஆனால் அதை எல்லாரும் பிற்காலத்து ஆட்சி என்று சொல்லுகிறார்கள். பிற்காலத்து ஆட்சி என்பதில்லை, முற்காலத்து ஆட்சியும் அதுக்கு உண்டு. பதிற்று பத்து அந்தாதி அப்படின்னு இதுக்கு பேருங்க. இதுக்கு நியாயமா பெயர் சொன்னா திருவாசகம் பதிற்று பத்து அந்தாதி அப்படின்னு சொல்லணும். பதிற்று பத்து அப்படின்னா பத்தால் பெருக்கிய பத்து அப்படின்னு அர்த்தம். தமிழ் இலக்கணப்படி பத்து பெருக்கல் பத்து, அது இற்று சாரியை வரும். சில பேர் இன் சாரியை பண்ணி அதை இற்றா மாற்றுவாங்க, சில பேர் இற்றுன்னு சாரியை பண்ணுவாங்க. பதிற்று பத்து. அப்போ பத்து வகையான பாடல்களாலான பத்து தொகுப்புகளை சேர்த்த ஒரு முழு நூலாக ஆக்கினது அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். இப்படி பதிற்று பத்து என்பது தமிழ் சங்க இலக்கியங்கள்ல எட்டு தொகை நூல்களில் ஒரு நூலாகவே அமைந்திருக்கின்றது. அந்த நூலுக்கு பதிற்று பத்து அப்படின்னு பேர். பத்து சேர மன்னர்களை பற்றி பத்து புலவர்கள் ஒவ்வொருவருக்கும் பத்து பத்து பாட்டாக நூறு பாட்டு பாடியிருக்கிறாங்க. அதுக்கு பதிற்று பத்து அப்படின்னு பேர். எனவே பத்து வகையான பத்துக்கள், ஒரு பத்து மட்டும் இருந்தால் அது பத்து பதிகம்னு பேர். அதை போல பத்து வகையான பதிகம் ஒன்றாக சேர்த்து ஒரு நூலாக ஆக்குகிற பொழுது அதுக்கு பதிற்று பத்தந்தாதி அப்படின்னு பேர். இது அந்தாதியாக செய்வார்கள். அந்தாதியிலையும் ரெண்டு வகை உண்டுங்க. முதல்ல எப்படி தொடங்குறாங்களோ அதே மாதிரி கடைசியில கடைசியும் முதலும் ஒன்றா வந்து முடியணுங்க. அதுக்கு மண்டலம் அப்படின்னு பேர். அப்போ அந்தாதியாகவும் மண்டலமாகவும் செய்யப்படுகிற நூல், அதுக்கு தான் பதிற்று பத்தந்தாதின்னு பேர். பிற்காலத்தில் கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்னு தென்காசி பக்கத்தில் ஒரு ஊருங்க, அதுக்கு கருவை என்று மறு அந்த தலத்தை பற்றி ஒரு பதிற்று பத்தந்தாதி உண்டுங்க. திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி அப்படின்னு பேர். பாண்டிய மன்னன் பாடினது.
ஆமா, ஆ குட்டி திருவாசகம் அப்படின்னு அதுக்கு பேர். திருக்கரு அது க குட்டி திருவாசகம் என்ற பெயரால் சொன்னது காரணம் என்னன்னா, இந்த திருச்சதகத்தை கருதித்தான். திருவாசகம் முழுவதையும் கருதி அதை குட்டி திருவாசகம்னு சொல்றது இல்லை. மாணிக்கவாசகர் பாடின திருச்சதகம் போல அது பாடப்பட்டிருக்கிறதாகினால அது குட்டி திருவாசகம் அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கு. இந்த திருவாசகத்துக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த திருச்சதகம் மட்டும்தான் ஒப்புமைக்காக அங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதனால் இந்த திருவாசகம் போன்றது அது அப்படின்னு அதை குட்டி திருவாசகம் என்று சொல்வார்கள். பின்னால் வந்தவங்க நம்ம சிவஞான முனிவர்லாம் கூட பதிற்று பத்தந்தாதி பாடியிருக்கிறார். அந்த மாதிரி வகையான நூலை நாம இப்போ பாடத்துக்கு எடுத்துக்கொள்கிறோம். இதற்கு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, பக்தி வைராக்கிய விசித்திரம் என்று. இதுக்கு உண்மை சொல்லுகிற பொழுது சத்திய ஞானந்தரும் தேசிகன் மோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் வருங்க. இது எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. சத்திய ஞானம் தரும் தேசிகர் மோகம். தேசிகர் மோகம் என்பது தேசிகனிடத்திலே மிகவும் ஆர்வம், ஆசை, விருப்பம், பற்று உடையவராக இருந்து பாடியது என்ற கருத்துல சத்திய ஞானம் தரும் தேசிகன் மோகம் சதகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சத்திய ஞானம் என்பது உண்மை ஞானம் என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதையே பத்து வகையாக ரட்சித்த முறைமை கூறியது என்று குறிப்பு சொல்றவங்களும் உண்டு. அந்த பத்து வகை என்னன்னா என்னென்னமோ எழுதுறாங்க, அது எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கும் என்பது எனக்கு தோணலை. அந்த பத்து வகையாக சிவசக்தி ரட்சிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பத்து வகைக்கு தேகத்தில் காணப்பெறும் பரிபாக சின்னங்களை இயக்குகின்ற சிவசக்தி. பரிபாகம்னா பக்குவம், உடம்பில், அதாவது பக்தி உடையவனுக்கு உடம்பிலே காணப்படுகிற பக்குவம். ரெண்டாவதா மனத்தை பரிவாகப்படுத்தும் சிவசக்தி. மூன்றாவதாக அன்பை புலப்படுத்தும் சிவசக்தி. நான்காவதாக திரோதான சக்தியை காட்டும் சிவசக்தி. ஐந்தாவதாக யாக்கையை பரிவாகப்படுத்தும் சிவசக்தி. இது முன்னாலே வந்துட்டுது, யாரோ எழுதியிருக்கிறாங்க, அநேகமா தாண்டவராயர் எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். இதை வந்து தேசிகர் எழுதியிருக்கிறார் தன்னுடைய நூலில், பத்து வகையாக பரிவாகப்படுத்துவது என்று. அதுக்கு இதுக்கு ஒரு சம்பந்தம் இல்லை. அதே போல அனுபவத்தை புலப்படுத்தும் சிவசக்தி ஆறாவது. ஏழாவது கரணங்கள் பல வழி செல்லுதலை தடுத்து அருள் வழி செலுத்தும் சிவசக்தி. எட்டாவதாக பேரின்பத்தில் அவா கொடுக்கும் சிவசக்தி. ஒன்பதாவதாக கொடுத்த வாழ்வு அனைத்தும் பேரின்பமே என உணர், அதாவது சிற்றின்பமாக இருப்பதும் பேரின்பம் என்று சொல்லுவது. அப்படி பத்தாவதாக அதில் முன்ன மாதிரி சுருக்கமாக எழுதுறீங்க, துதித்தல், உருகல், இன்பம் பெறுதல், பாசம் நீங்குதல், அகந்தை அறுதல், இன்பப்பேறு ஆகியவற்றை நல்க வேண்டும் என்று வேண்டுவது, வரம் வேண்டுவது, அதை கூறுகின்ற சிவசக்தி என்று சொல்லி இருக்கிறார்கள்.
இந்த கடைசியில் வந்து
ஆமா, தண்டபாணி தேசிகர் கொண்டு வந்து அதை எழுதியிருக்கிறார்.
நான் பிறகு
ஆமா, இது எந்த அளவுக்கு பொருந்தும் என்பது என்னால் சொல்ல முடியல. இதுல உள்ளுக்குள்ளே இருக்கின்ற ஒவ்வொரு பத்துக்கும் தனித்தனி தலைப்பு உண்டு. மெய்யுணர்தல், சுட்டறுத்தல் அப்படிங்கிற முதலாக தலைப்புகள் உண்டுங்க. இப்படி இதை பண்ணியிருக்கிறார்கள். இதெல்லாம் பின்னால் வந்தவங்க எழுதினது. சில இடங்கள் பொருத்தமாக தெரியுது, சில இடங்கள் அந்த தலைப்புக்கும் பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லாமலே இருக்கிறது. இனி முதல்ல பொது தலைப்பை பார்த்துக்கொள்வோம். பக்தி வைராக்கிய விசித்திரம். விசித்திரம்னா வியப்புன்னு அர்த்தம். சித்திரம் என்ற சொல்லுக்கே வியப்பு என்பது பொருள். நாமெல்லாம் சித்திரம் சொன்னால் இந்த செவுத்துல எழுதுறது ஓவியம் சொல்றோமே, அந்த ஓவியம் என்பது சித்திரம்னு சொல்றோம். ஆனா சித்திரம் என்ற சொல்லுக்கு சொற்பொருள் என்ன அப்படின்னு கேட்டா வியப்பு என்பது. விசித்திரம் அப்படின்னா மிக வியப்புன்னு அர்த்தம். வி என்பதற்கு பாருங்க உபசர்க்கம்னு சொல்லுவாங்க. அது சில இடங்கள்ல எதிர்மறையை உணர்த்தும், சில இடங்கள்ல மிகுதி, மேன்மை அப்படிங்கிற பொருளை உணர்த்தும். ஆகையினால விசித்திரம் என்பது மிக வியப்பு அப்படின்னு அர்த்தம். எதனுடைய மிக வியப்பு என்றால் பக்தியினுடையதும் வைராக்கியத்தினுடையதுமாகிய மிக வியப்பான நிலையை சொல்லுவது இது. எனவே மாணிக்க வாசகர் சிவபரம்பொருளிடத்து வைத்த பக்தியினுடைய பெருமையை சொல்லுவது. மாணிக்க வாசகர் உலகப் பொருள்களிலே இருந்து நீங்கி நிற்கின்ற, அதுக்கு தான் வைராக்கியம்னு பேர். வைராக்கியம் என்ற சொல்லுக்கு ஆசையின்மை அப்படின்னு அர்த்தம். ராகம் என்ற ஆசைன்னு அர்த்தம். அதுல வி என்ற சேர்த்தீங்கன்னா விராகம் அப்படின்னு வரும். விராகம்னா இந்த இடத்துல வி என்பது விசித்திரம் என்பதுல வி என்பது மிகுதியை உணர்த்துவது, இந்த இடத்துல வி என்பது இன்மையை உணர்த்துகிறது. அப்ப ராகம் இன்மை, ஆசையின்மை அப்படின்னு அர்த்தம். அந்த ஆசையின்மை என்பதுதான் வைராக்கியம் அப்படின்னு வரும். ஆசையில்லாத ஒரு தன்மையை குறிப்பது வைராக்கியம் அப்படின்னு சொல்லி. அப்போ ராகம் ஆசை, விராகம் ஆசையின்மை. ஆசையின்மை என்பதை வேறொரு வகையா சொல்லணும், துவேஷம் என்று சொல்லணும். விராகம் என்பது துவேஷம், ராகத்வேஷம் என்று சேர்த்து சொல்லுவாங்க. ராகம்னா ஆசை, துவேஷம்னா ஒரு வெறுப்பு. ஒரு பொருளை பார்த்தா ஆசைப்படுறோம், இன்னொரு பொருளை பார்த்தா அருவருப்பட்டு வெறுப்புப்படுறோம். அதை போல உலகப் பொருள்களை வெறுத்து நீங்குவதை விராகம் என்று சொல்லுவோம். அதான் அப்போ அந்த ஆசையற்ற தன்மை, அந்த ஆசையற்ற தன்மையில உறுதியாக நிற்பதை நாம இப்ப வைராக்கியம்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு உலகத்துல வைராக்கியம் என்ற சொல்லுக்கு பொருள் வேற. அவன் அதுல ரொம்ப வைராக்கியமா இருக்கிறான் அப்படின்னு என்ன அர்த்தம்? உறுதியா இருக்கிறான், கொஞ்சம் கூட தளர்ச்சி இல்லாம இருக்கிறான், கொஞ்சம் கூட பிடிவை விடாம இருக்கிறான் அப்படிங்கிறத வைராக்கியமா இருக்கிறான்னு சொல்றோம். ஆனா வைராக்கியமா இருக்கிறான் என்பதுக்கு பொருள் என்ன கேட்டா, அதன் மேலே சிறிதும் பற்று செய்யாமல் இருக்கிறான், அதன் மேல் சிறிதும் ஆசை கொள்ளாமல் இருக்கிறான் என்பதுதான் உண்மையான பொருள். எனவே இந்த பகுதியில மாணிக்க வாசகருடைய பக்தியினுடைய மேன்மையை உணர்கிறோம், உலகப் பொருள் மேல அவருக்கு இருக்கின்ற வெறுப்பு அதை உணர்கிறோம். இந்த ரெண்டையும் விளக்கி சொல்லுவது பக்தி வைராகிய விசித்திரம். அவர் தன்னுடையதை சொன்னா நமக்கு அது அறிவுரை அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப சிவத்தினிடத்திலே அன்பும் உலகப் பொருள்களிலே வெறுப்பும், இது வந்தாதான் அது வரும், அது வந்தா இது வரும், அது ரெண்டும் ஒன்னோட ஒன்று இயைபுடையது. அந்த பகுதி இந்த பாட்டு சொல்லுகிறது. பார்க்கலாம். முதல்ல மெய் உணர்தல். மெய் உணர்தல் என்று சொன்னா மெய்ப்பொருளை பற்றிய ஞானத்தை குருவினுடைய உபதேசம் வாயிலாக விளங்கிக் கொள்வது, அதுக்கு தான் மெய் உணர்தல் அப்படின்னு அர்த்தம். மெய்ப்பொருளை உணர்தல் அப்படின்னு அர்த்தம், மெய் ஞானத்தை உணர்தல் என்று அர்த்தம். அது மெய் உணர்தல். இன்னொன்னு பொருளினுடைய மெய்யை உணர்தல். அதாவது ஆணவம் அப்படின்னு சொன்னா அதனுடைய உண்மையான நிலை என்ன, சொரூப நிலை என்ன அப்படிங்கிறது குருவினுடைய உபதேசத்தில் தான் தெரியும், அதுக்கு முன்னால தெரியாது. அதே போல கன்மம் அதனுடைய சொரூபம் என்ன, மாயை அதனுடைய சொரூபம் என்ன, ஆன்மா அதனுடைய சொரூபம் என்ன, அருள் அதனுடைய சொரூபம் என்ன, சிவம் அதனுடைய சொரூபம் என்ன. எனவே மெய் உணர்தல், பொருளினுடைய மெய்மையை உணர்தல், அந்த உணர்வுக்கு தான் மெய்ஞானம்னு பேர். அந்த மெய்ஞானம் குரு உபதேசிக்கின்ற உபதேசத்தின் வழியாகத்தான் கிடைக்கும். அதை பற்றி இந்த பகுதி சொல்லுகிறது. பத்து பாட்டிலையும் அது இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆனால் இருக்கிறதாக எழுதியிருக்கிறாங்க. பண்டிதமணி எழுதியிருக்கிறார், இன்னும் பாப்பா நம்ம கண்ணாயிரம் எழுதியிருக்கிறார். எல்லா பாட்டிலையும் அவங்க எழுதி காட்டுறாங்க. பார்க்கலாம். சில பொருள் சில பாடல்களில் பக்தி இருக்கும் ஐயா, சில பாடல்களில் வைராக்கியம் இருக்கும், சில பாடல்களில் ரெண்டும் கலந்தும் இருக்கும். மெய்யுணர்தல் என்பது அதிலேயே நாம் பார்த்து கொள்ள வேணும். அதில் மெய்ப்பொருள் உணர்ச்சி எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்க்க வேணும். பார்க்கலாம்.